அனைவருக்கும் வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கு தமிழகம் பூரா பேசப்படுறது அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையனுடைய ஒரு அறிவிப்பை பத்தி தான். வருகிற ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போகிறேன், எனது தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் எனது கழக அலுவலகத்தில் பேச போகிறேன் அப்படின்னு ஊடகங்களுக்கு மத்தியில ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் திரு செங்கோட்டையன் அவர்கள். ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே கட்சிக்குள் சில குழப்பங்களோடு இருந்து வந்தவர் தான் திரு செங்கோட்டையன். அதன் பிறகு என்ன காரணம் எதுன்னே தெரியல, ஆனா அறிவிப்பு வெளியிட போறேன், மனம் திறந்து பேச போறேன்னு சொல்றாரு. இது வந்து ஊடகங்களுக்கு மத்தியிலையும் கட்சிகள் பல்வேறு கட்சிகளுக்கு மத்தியிலும் ஒரு மிகுந்த குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு கூட சொல்லலாம், ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். என்ன வெளியிட போறாரு, எது பண்ண போறாருன்னு ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறாரு. இதுல நமக்கு கிடைத்த தகவல் படி ஒரு சில பேர் ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரியான பதில்களை கூறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல கடந்த சில தினங்களுக்கு முன்பாக, சில மாதங்களுக்கு முன்பாக திரு சசிகலா அவர்களை சந்திச்சு ஆலோசனை நடத்தியதாக ஒரு தகவல் ஒன்று இருக்கிறது. அது போக இவர் கட்சியை விட்டு விலக போகிறாரா, இல்ல கட்சியை விட்டு வேற கட்சிக்கு தாவ போகிறாரா, இல்ல பிரிந்த அணிகளை ஒன்றிணைக்க போகிறாரா, இல்ல தவெக கட்சியுடன் இணைய போகிறாரா, அல்லது திராவிட கட்சியோடு இணைய போகிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பல்வேறு குழப்பம். பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்ல மாட்டார் அப்படின்னே கூட வச்சுக்கலாம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில சில மாதங்களுக்கு முன்பாக இவரை பயன்படுத்தி திரு எடப்பாடி அவர்களை உள்ள இணைத்துக் கொண்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு, ஒரு மனசுக்குள்ள ஒரு சங்கடம் அவருக்கு இருக்கு. ஆக இப்ப இதுல என்ன செய்ய போறார்? கட்சியை விட்டு ராஜினாமா செய்து விலக போகிறாரா, இல்ல அது பிரிந்த அணிகளை ஒன்றிணைக்க போகிறாரா, அல்லது கட்சி தாவ போகிறாரா, தாவேக்காக்கு செல்ல போகிறார் அப்படின்னு ஒரு பரவலான பேச்சு. இதுல ஒரு முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது, இந்த பொலிட்டிஷியன் லீடர்ஸ்ல முக்கியமான தலைவர் திரு செங்கோட்டையன் அவர்கள். நடந்து முடிந்த மாவட்ட செயலர் கூட்டத்துல கூட செங்கோட்டையன், தம்பித்துரை உள்பட சிலருக்கு முன்வரிசையில் இருக்கை போடவில்லை, பின் வரிசையில போட்டிருந்தாங்க அப்படின்னு கூட ஒரு சலசலப்பு இருந்துச்சு. அது போக கொங்கு மண்டலம் என்பது வந்து அதிமுகவோட கோட்டையாக இன்று வரை திகழ்ந்து வருகிறது. பல்வேறு தேர்தல்கள்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம், இது திகழ்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தேர்தல ஒரு சீனியர் பொலிட்டீஷியன் வந்து கட்சியை விட்டு ஒதுங்கினாலோ, இல்ல வேற கட்சிக்கு சென்றாலோ, இல்ல குழப்பமான நிலை ஏற்பட்டாலோ, இது வந்து வரப்போற தேர்தல்ல அஇஅதிமுகவுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துங்கிறது அசைக்க முடியாத உண்மை.
ஒரு தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, திரு எடப்பாடி அவர்கள் புதிய நபர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார், பழைய ஆஹ், கட்சி நிர்வாகிகளையும் முக்கிய தலைவர்களையும் செங்கோட்டையன் போன்ற தலைவர்களை ஒதுக்கப்படுகிறார் சொல்லி கூட ஒரு தகவல் ஒன்று இருக்கு. இது எது எதுவா நடந்திருந்தாலும் என்னவாக நடக்க போவதா இருந்தாலும் வருகிற ஐந்தாம் தேதி தமிழகத்துல ஊடக மத்தியிலையும் அரசியல் மத்தியிலையும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி தான் இருக்கும். இன்னும் ஓரிரு நாட்களே இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.